இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி மிளகாய் கறி செய்ய போகிறோம். 100 கிலோ மிளகாய் கறி எடுத்துருக்குறோம். இதில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு கழுவிக்கலாம். கழுவி கொடு. நான் ஒருத்தர் ஹெல்ப் பண்ணால் தான் செய்ய முடியும், நானாக கழுவ முடியாது. இந்தா மஞ்சள் தூள் போதும்.
போதுமா? இன்னைக்கு மிளகா கறியா?
மிளகாய் கறி அதுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா ஒரு காப்படி வெங்காயம், 20 வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 10-20 பல் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, இப்படி அரைச்சிக்கணும். எப்படி செய்யணும் அப்புறம் பார்க்கலாம்.
கழுவுனா டேஸ்ட் போயிருன்னு சொல்லுவாங்க.
டேஸ்ட் போயிருந்தால் நம்ம வீட்டில் செஞ்சால் கழுவ வேண்டியதில்லை, கடையில் வாங்கினா கழுவணும். நம்ம வீட்டில் உரிச்சு நாம் செஞ்சால் கழுவ வேண்டியதில்லை. கடையில் வெட்டினா அந்த மரத்தூள்லாம் இருக்கிறதுனால கழுவிக்கணும்.
இப்போ தான் கோழி வாங்கியிருக்கிறோம். நீங்கள் வந்து
வடைச்சட்டி
தெரியுதா? தெரியுது தெரியும்.
அடுப்பு பற்ற வச்சுக்கலாம், வடைச்சட்டி வச்சுக்கலாம், எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
தண்ணி குழம்பு வைக்க போகிறோமா?
ஆமாம், கொஞ்சம் எலும்பு மட்டும் போட்டு வைக்க போகிறோம்.
அதை கழுவிட்டா?
அதை கழுவி அது இன்னொன்று இருக்கும். கடுகு போட்டுக்கலாம், கடலைப்பருப்பு போட்டுக்கலாம், உளுந்து பருப்பு போட்டுக்கலாம். வெங்காயத்தை அரிய வேண்டியதில்லை, அப்படியே முழுசாக போட்டுக்கலாம். நீங்கள் காரம் ஒன்று வேணால் இந்த மிளகா சேர்த்து கூட போட்டுக்கலாம். நான் குழந்தைங்களாம் சாப்பிட்றதுனால கொஞ்சம் காரம் கம்மியாக போடுறேன். பேரன் பேத்திலாம் வந்துருக்குறாங்க. மிளகா போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். நறுக்கிடு கரண்டி ஒன்று அரைக்க
ம், அடிக்கணும்.
அரைச்சி குழம்பு
காணுமே.
இல்லை, அங்கே இருக்கு. அந்த சாப்பாட்டு இருக்கு.
ஓ ஹலோ சார்,
இருக்குதா?
ஹலோ சார், இருக்குது சாப்பாடு இருக்கு. காலையில் செஞ்ச சாப்பாடு இருக்குது.
அதை கழுவு எடுத்து அதுதான் சௌகரியமா இருக்கு. கைக்குது. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் கறி போட்டுக்கலாம்.
மிளகாய் கம்மியாக இருக்குது.
போதும் போதும் சாப்பிட்டு
காரம் ஓ
வரணும்னா சேர்த்து போடலாம். சிக்காலாம் திங்க மாட்டோம்.
எனக்கு நீங்கள் தனி வேண்டாம்.
அதை எப்படி அரைக்கிறது? அது மாதிரி போடலையா? அடடா, இஞ்சி பூண்டு போட விட்டு இல்லை கொட்டிருக்கலாம்.
அடிப்பாய் வீடியோவே வேஸ்ட் பண்ணுறேன்.
அடுத்து முதல்ல அரைச்சி வைக்கணும்.
அது நான் வேண்டே வரலையே, வந்து போயிடுச்சு.
இது கொட்டு, அதை எடுத்து சும்மா போட்டுக்கலாம் உள்ள.
ம்
அது கரண்டிலேயே மறந்துட்டு அது உள்ளே போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே வச்சு கொட்டு வேண்டாம், கீழே வச்சு கொட்டு.
மூணு பஸ் படிக்கிறதா இல்லை?
எல்லாம் ஒன்றா போட்டு போட்டு அரைச்சி போட்டுக்கலாம். அதை கண்ணாடி வச்சு மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திங்க, உப்பு சேர்த்திங்க.
ஓகேங்க.
உப்பாவை காமெடி பண்ணுற மட்டும் விட மாட்டார் வந்தா. கொஞ்சம் நீங்கள் முதல்ல என்னைக்கே போட்டு வணக்கிங்க, நான் மறந்துட்டேன். இப்போ போடுறேன். கரண்ட் போயிருங்காட்டி மறந்துட்டேன்.
வீடியோவில் பதட்டமாயிட்டேன்.
வீட்டு ஒரு மறந்து போயிட்டேன். எலும்பு குழம்பு கொஞ்சம் வச்சு நீங்கள் எனக்கே போட்டு வதக்கிட்டு இஞ்சி பூண்டை அப்புறம் கறி போட்டுக்கணும்.
பாட்டு போட்டு வாங்கிக்கலாம் சார். காப்பிரைட் அடிச்சு.
வந்துடணும். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து மூடிக்கலாம். வேவிட்டு வெந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. மூடி எடு, மூடு, இந்த மூட மூடி.
ம் சரி.
போசியை டீ வச்சு குடிக்கலாம். 12 மணிக்கு குடிச்சு குடிச்சு பழக்கமாயிடுச்சு.
கறிக்குள்ள ஒரு டீயா?
அது குடிச்சு குடிச்சு பழக்கமாயிடுச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி தழை கிள்ளி கழுவி தண்ணி சுண்டுச்சுன்னா வெந்துச்சுன்னா போட்டுக்கலாம்.
ம்.
உப்புமா போட்டால் கஷ்டம் போயிருக்கும். எங்கே நாமளும் எடுத்து எடுத்து போட்டால் சப்ஸ்கிரைபே வர மாட்டேங்குது.
Subscribe guys. ம்.
சும்மா தான் பார்க்குறேங்க. இதெல்லாம் ஆயிடுச்சுன்னு நீ கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். தண்ணி சுண்டி கொஞ்சமாக தண்ணியோட இருந்தால் தான் சாப்பாட்டில் வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். ரொம்ப ட்ரையாக வேணால் சுத்தமாக சுண்ட வச்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணியோட வேணால் நிறுத்திடலாம். நிறுத்திடுறேன்.
ம். அட களி ஒன்று ஒரே நிமிஷம் கலைஞ்சிடும்.
களைஞ்சிடாது, களைஞ்சிதா சாப்பாட்டை வச்சிடலாம்.
ம்.
நான் கொத்தமல்லி தழை போட்டு இறக்குறேன்.
ம்.
சுவையான நாட்டுக்கோழி மிளகா கறி ரெடி. சாப்பிட்லாம். சாப்பாடானா சாப்பிட்லாம். தண்ணி குழம்பு இதில் ஆகுது.
கலக்கதளவு போயிருக்கிறாங்க, வந்தால் சாப்பிடலாம்.
நல்லா சாப்பிட்லாம்.
சாப்பாட்டை வச்சு எடுத்தோம்னா வேலை முடிஞ்சுதான்.
சாப்பாடு.
சாப்பிடலாம்.
எத்தனை டைம்? மூணு டைம்.
ரெண்டு டைம் பண்ணு. ஆஃப் பண்ணிடலாம், தண்ணி சுண்டிடுச்சு. எடுத்து வச்சுட்டு அரிசி வச்சிடலாம். எடுத்துக்கோ, நான் அதுக்கு தண்ணி ஊற்றி வச்சுக்கிறேன்.
ம்
இது எடுத்துக்கோ. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மிளகா கறி சாப்பாடு, சிக்கன் தண்ணி குழம்பு, நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம்.
எப்பவும் போல் லைக் சப்ஸ்கிரைப்லாம் சொல்லிடுறேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அப்புறம்.